வணக்கம். இன்னைக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கம் இடையப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். மூவாயிரம் what B L D C motor, borewell ஆழம் நானூற்றி அறுபது அடி, நானூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. காலையிலேயே வந்து டெஸ்டிங் போட்டிருக்கோம். நல்ல பெரிய ஊற்று ஒரு எண்பது அடியில் இருக்கும் போல். நல்லா ப்ரெஷர் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. மண் தண்ணி தான் வந்துட்டுருக்கு. ஆஃப் பண்ணி ஓட்ட ஓட்ட மண் தான் வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வாய்க்கா பாசனம் பண்ணலாம். தண்ணி அந்தளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே கிழங்கு தோட்டம் தான். ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக குழி தோண்டியிருக்கோம். ஒரு ரெண்டு அடி ஆழம் குழி இருக்குது. ஃபுல்லாகவே கல் மீடியமான கல் தான் வந்திருக்கு, அதிகமாக வரல. ஆனால் வயலில் ஃபுல்லாக கல். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். வாரி பிராண்டு புது லோடு இப்போ வந்திருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நமக்கு ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். எட்டு பேனல் வரையும் லோடு கொடுக்கலாம். ஆறு பேனலு. மோட்டார் வந்து எட்டு ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மீடியமான வெயிலாக தான் இருக்குது. இன்னும் ஸ்ட்ரென்த்தான வெயில் வரல. தண்ணி நல்ல ப்ரெஷரில் வருது. ஆனால் மண் கலந்து தான் வருது. ஃபுல்லாகவே மண் கலந்து தான் வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஒரு மூணு அடி தூரத்துக்கு போய் தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஹை ப்ரெஷரு. எட்டு பேனல் போட்டோம்னா ஒரு பத்து பத்து புள்ளி அஞ்சு ஆம்ஸ் வரைக்கும் போகும் லோடு. ஹைப்ரிட் மோட்டார் தான். சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயுமே ரன் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட குறையில. ஒரு நாற்பது அடி மட்டம் நிச்சது, அப்படியே ஒரு எண்பது தொண்ணூறு அடி மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். லைட்னிங் அரெஸ்ட் இந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக எல்லாமே கெமிக்கல் கொட்டி கிரவுண்ட் பண்ணியாச்சு. ஃபுல்லாகவே கிழங்கு குச்சி காடு தான். வாழப்பாடி டு பேலூர் போகிற ரூட்டில் கட்டாயி வரணும். நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் கடையம்பட்டின்ற ஏரியாவில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது சைட். இந்த ஏரியாவில் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தள்ளி ஆல்ரெடி ஒரு கிணத்துக்கு பண்ணி கொடுத்தோம் ஒரு கஸ்டமருக்கு. ஃபுல்லாகவே விவசாயம் தான் இந்த ஏரியாவில். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஈவினிங் மூன்றரை மணி. எல்லாமே கம்ப்ளீட்டாக காங்கிரீட் பண்ணிட்டோம். மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. தண்ணி இப்போ ஓரளவுக்கு நல்லாவே தெளிஞ்சிக்கிச்சு. பார்த்தீங்கன்னா பக்கமே போர்வெல்லேருந்து ஒரு அஞ்சு அடி தள்ளி தான் சோலார் போட்டிருக்கோம். ஆறு பேனல் சீரியல் பண்ணியாச்சு. வாரி பிராண்டு தான் பேனல் போட்டிருக்கோம். வாரி ஐநூற்றி நாற்பது வாட்டு. வந்த லோடில் இதான் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் நமக்கு இந்த முறை. தண்ணி பாருங்க, நல்லா அருமையான ப்ரெஷரில் ஓடிக்கிட்டு இருக்கு. மூணே முக்கால் டைம் இப்போ. நல்ல ப்ரெஷர். வாய்க்கா பாசனத்துக்கே தண்ணி நல்லா போய்கிட்டு இருக்கு. வாய்க்காலே கட்டிக்கிட்டு இருக்கலாம். ஒரு வயல் ஓரளவுக்கு பாஞ்சிருக்கு இன்னைக்கு. மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தஞ்சு வோல்ட் வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த ரேஞ்சு போகுது. ஆம்ஸ் வந்து ஆறு புள்ளி மூணு தான் போகுது. காலையில் நமக்கு எட்டு புள்ளி ரெண்டு எட்டு புள்ளி மூணு போச்சு. இன்னும் ப்ரெஷர் வரும் நாளைக்கு. ஏன்னா மண்ணெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் அருமையாக இருக்குது. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர்.
மோட்டார் மூவாயிரம் what BLDC, head வந்து நூற்றம்பது மீட்ரு, வாட்ரு பதிமூணாயிரம் லிட்ரு. இது புது மாடல், மோட்டாரும் புதுசு, பேனலும் வந்து பார்த்திங்கன்னா புது ஸ்டாக்கு. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. எட்டு ஆம்ஸ் போச்சுன்னா இன்னும் ஒரு அரை அடி ஒரு அடி தள்ளி குதிக்கும் நமக்கு. எட்டு பேனல் வரையும் லோடு கொடுக்கலாம். தண்ணி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.